ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரயிலில் காத்திருப்பு டிக்கெட்டுடன் பயணிக்கிறீர்களா? கவனமாக இருங்க. May 1, 2020 முதல் இந்திய ரயில்வே மிகப்பெரிய மாற்றங்களை அறிவிச்சிருக்குங்க. புதிய விதிகள் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முழுசாக பாருங்கள், முக்கியமான அப்டேட் தவற விட்டுறாதீங்க. முக்கியமான மாற்றங்கள் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய ரயில்வே அறிவின்படி இனிமேல் காத்திருப்பு டிக்கெட்டுடன் ரிசர்வ் கோச்சுகளை பயணிக்க முடியாது. அதாவது ஸ்லீப்பர் கிளாஸ், AC coach எல்லாம் ரிசர்வ். ஆனால் இந்த டிக்கெட்டுகளுடன் பயணம் பண்ண முடியாது. நீங்கள் காத்திருப்பு டிக்கெட் எடுத்திருக்கீங்களா? பொது பிரிவு ஜென்ரல் கோச்சில் மட்டும்தான் பயணிக்க முடியும். இதோட ஃபைன் மற்றும் என்னென்ன நடவடிக்கை சொல்லி பார்க்கலாம். இந்த விதியை மீறி ரிசர்வ் கோச்சில் பயணித்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்லீப்பர் கோச்சில் பயணித்தால் 250 ரூபா அபதாரம், AC கோச்சில் பயணித்தா 440 ஃபைன் போடுவாங்க. மேலும் நீங்கள் ஏறி ஸ்டேஷனில் இருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு வரை டிக்கெட் கட்டணமும் கேட்கப்படும். சில நேரங்களில் உங்கள் ரயிலேருந்து இறக்கி விடவும் வாய்ப்பு இருக்குங்க. பாதி உறுதி செய்யப்பட்ட டிக்கெட்டுகள் என்னென்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரே பிஎன்ஆரில் சில பேருக்கு டிக்கெட் கன்ஃபார்மாக இருக்கும், சில பேர் வெயிட்டிங் என்ற நிலையில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கன்ஃபார்ம் டிக்கெட் உள்ளவர்கள் மட்டும் ரிசர்வ் கோச்சில் பயணிக்கலாம். வெயிட்டிங் உள்ளவர்கள் ஜென்ரல் கோச்சுக்கு போய் அங்கே டிக்கெட் வாங்கி பயணிக்கலாம். இது ரயில்வேயின் புதிய கட்டுப்பாடு. ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கிறவங்களும் அப்போ கேன்சலேஷன் விதிகளை பற்றி இப்போ பண்ணி பார்க்கலாம். IRCTC மூலமாக நீங்கள் ஆன்லைனில் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் எடுத்துருக்கீங்களா? சார்ட் தயாருக்கு பிறகு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்தால் உங்கள் டிக்கெட் தானாகவே கேன்சல் ஆகிடும் மற்றும் பயணம் முழுமையாக உங்கள் கணக்குக்கு ரீஃபண்ட் ஆகிடும். எந்த கேன்சல் சார்ஜும் இது கிடையாது. முன்பதிவு காலம் குறைச்சிருக்காங்க. அதேமாதிரி ஓடிபியும் கொஞ்சம் பாதுகாப்பாக பற்றி இந்த பதிவை பார்க்கலாம். என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்பதிவு அதாவது அட்வான்ஸ் ரிசர்வ் பீரியட் 120 நாட்களிலிருந்து இப்போ 60 நாட்களாக குறைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது இனிமேல் முதல் 2 மாதங்கள் மட்டும் டிக்கெட் முன்பதிவு செய்யலாம். மேலும் ஆன்லைன் டிக்கெட் எடுக்கும்போது மொபைல் OTP உறுதிப்படுத்தப்பட்டு கட்டாயமாகிடுச்சுங்க. இது பாதுகாப்பு காரணமாக என்பது செஞ்சுருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த video. Please subscribe ChennaiFix channel.